sivakarthikeyan எஸ்கே என்கிற sivakarthikeyan இவருடைய ஆசை லட்சியம் என்ன அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சூப்பர் ஸ்டார் ரஜினி ஆகணும், அடுத்த தளபதி விஜய் ஆகணும், இதுதான் என்னுடைய ஆசைன்னு பல பேட்டிகளை பல வருடமாக சொல்லிட்டாரு. கிட்டத்தட்ட எத்தனையோ கிண்டல்கள், கேலிகள், விமர்சனங்கள் எல்லாம் இருந்தாலும் கூட சொல்லி வச்ச மாதிரியே sivakarthikeyan சரசரசரசன அந்த ரூட்டுக்கு வந்துட்டார். ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டத்தையும் தாண்டிட்டார். சும்மா சொல்லக்கூடாது. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு அப்புறம் ஒரு ஃபுல் என்டர்டெய்னர், எல்லா ஆடியன்ஸையும் திருப்திப்படுத்தக்கூடிய படங்களை பண்ணக்கூடிய ஹீரோனா அது sivakarthikeyan தான். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அவரை நமக்கு பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் மேட்ரே கிடையாது. அவர் வந்து உழைச்சிருக்க அப்படி இந்த ஒரு பொசிஷனில் இருக்குது அப்படி. ஸோ இது அவர் எடுத்த ரிஸ்க்கு, அந்த ரிஸ்க்குக்கு ஏற்ற பலனை அறுவடை பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சிவகார்த்தியோட வளர்ச்சிக்கு சில ஹீரோக்கள் முட்டுக்கட்டையாக இருக்காங்க அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் தனுஷ் தான் முதல்ல இருக்கார். ஆனால் தனுஷை தாண்டி இரண்டு ஹீ ஹீரோக்கள் மிகப்பெரிய அளவில் வந்து தடை பண்ணுறாங்க, அவருக்கு குடைச்சல் கொடுக்குறாங்க அப்படிலாம் வந்து இண்டஸ்ட்ரியில் மறைமுகமாக பேசிக்கிட்டாங்க. அது யார் அப்படின்னு கேட்டால் ஒரு பக்கம் எல்லாரும் சூர்யா கார்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் அப்படிலாம் கிடையாதுங்க, அவங்க ரொம்ப பெருந்தன்மையானவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து மிஸ்டர் லோக்கல் படத்தை ஞானவேல் ராஜாவை ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி அந்த படத்தை ஃப்ளாப் ஆக்குனாங்க அப்படின்னு என்ன சொல்கிறது, எவிடன்ஸே இல்லாமல் நிறைய பேர் அடித்து விட்றாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் என்ன இண்டஸ்ட்ரியில் ஆயிடுச்சு அப்படின்னா சிவகார்த்தியோட வளர்ச்சியை சூர்யாவுக்கும் கார்த்திக்கும் பிடிக்கல, அவங்களுக்கு கடுப்பேற்றுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து நிலவிருச்சு. ஸோ இப்போது அதை வச்சு பார்க்கும்போது இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ar murugadoss sivakarthikeyan நடித்த மதராசி வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதை நம்ம வந்து உறுதியாக சொல்லிட்டோம். பராசக்தி பொங்கலுக்கு, மதராசி தீபாவளிக்கு, இது ஒரு பக்கமாக. ஆனால் அதே தீபாவளிக்கு தான் நம்ம ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யா நடிச்சுக்கிற சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் படத்தையும் ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ இது மட்டுமா, அதே கார்த்தி நம்ம சர்தார் டூ பிஎஸ் மித்ரன் இயக்கத்தில் அவர் நடிச்சுக்கிற சர்தார் டூவும் தீபாவளி ரிலீஸுங்கிறாங்க. ஸோ இப்படி யாரெல்லாம் தன்னுடைய வளர்ச்சிக்கு எதிரியாக இருந்தாங்களோ, முட்டுக்கட்டப்பட்டாங்களோ அவங்க கூடயே தீபாவளி சூழலில் மோத வேண்டிய கட்டாயம் சிவகார்த்தி வந்துருச்சு. இப்போது யார் ஜெயிக்க போகிறாங்க, சூர்யாவா கார்த்தியா எஸ்கேவா? ஸோ இதில் யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள்.